ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிராத்மிக்கினுடைய February 2026க்கான important and expected questions தான் பார்க்க போகிறோம். இதில் பிராத்மிக்கினுடைய இது ஓகேவா? இது only important and expected questions only ஓகேவா? ஸோ இப்போ நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஆல்ரெடி வந்து பிராத்மிக்கினுடைய revision all in one video அப்படின்றதாகட்டும், அப்புறம் பிராத்மிக்கில் வந்து ஆல் இன் ஒன் வீடியோன்னு சொல்லி போட்டு எல்லா லெசன்ஸும் எப்படி அப்லோட் பண்ணியிருக்கோம், என்னென்ன பிளேலிஸ்ட்டில் இருக்குது, என்னென்ன லெசன்ஸ் இருக்குது அப்படின்ற எல்லா விஷயங்களும் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிராத்மிக்கை பொறுத்த வரைக்கும் எல்லா லெசனுமே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு ஓகேவா? ஓகே, இப்போ போகலாமா? நான் ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த போதினி வரும் இல்லையா, அதில் செகண்ட் லெசனில் செகண்ட் கொஷின் தீவார் பர் கியா ஹை. நெக்ஸ்ட்டு தேர்ட் லெசனில் குத்தா கஹா ஹை. ஃபோர்த் லெசனில் தும் கோன் ஹோ. இதெல்லாம் வந்து அந்த ஏக் வாக்கியோமே உத்தர் தீஜியே இருக்கு இல்லையா, அது சொல்லிட்டு இருக்கேன் ஓகேவா? அப்படியே ஒன் பை ஒன்னா நான் சொல்ல சொல்ல நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஓகேவா? நெக்ஸ்ட்டு விமலா படுத்தீகை இருக்கு இல்லையா, அதில் காய் கியா பீத்தீகை. அடுத்து எயித்து லெசனில் செகண்ட் கொஷின், நைன்த் லெசனில் செகண்ட் கொஷின் ஷேகர் கா ஸ்கூல் கஹா ஹை. அடுத்து 11th லெசனில் மந்திர் கே பீச்சே கியா ஹை. அடுத்து 12th லெசனில் ஆஜ் கோன் சா தின் ஹை. ஸோ இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு 17th லெசனில் ஹிந்தி நாட்டக் கைசாத்தா. இதெல்லாம் வந்து அந்த கொஷின் ஆன்சர்ஸில் இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த என்னை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் இந்த கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே சின்னதாக இல்லையா, இன்னும் நீங்கள் ஹையர் லெவல் போக போக இன்னும் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் பெருசாக இருக்கும். நம்ம பெரிய பிக் கொஷின்ஸ் அந்த மாதிரி நிறைய படிக்க வேண்டியிருக்கும், சாராம்சம் அதெல்லாம். ஸோ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கொஷின் எல்லாம் எல்லாமே நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அண்ட் then வந்து இதெல்லாம் நம்ம பேசிக்கான விஷயங்கள் இல்லையா. அண்ட் then பிராத்மிக்கில் கிராமர் போர்ஷன்ஸ் வந்து முக்கியமாக படிங்க. பிராத்மிக் கிராமர் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் பிராத்மிக் லெசன்ஸ் ஆகட்டும், அண்ட் then அதனுடைய கொஷின் ஆன்சர்ஸ் ஆகட்டும், எல்லாமே ஃபுல்லாகவே A to Z எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம் ஓகேவா? அது வந்து உங்களுக்கு என்ன ஹிந்தினா என்ன, அதனுடைய லாங்குவேஜ் எப்படி, கிராமர் எப்படி அப்படின்ற விஷயங்கள் தெளிவாக புரிய வரும் ஓகேவா? ஸோ அதை தயவு செய்து படிங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் லெவல் போகும்போது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அப்புறம் இதில் இருக்கக்கூடிய சங்கியா வந்து எல்லாமே படிங்க ஓகேவா? 1 to 50 வரைக்கும் எல்லாமே படிங்க. அடுத்து பத்திய போயமில் வந்து இதில் கொஷின் பேப்பர் எப்படி வரும் அப்படின்றதையும் நம்ம ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கோம் ஓகேவா? பிராத்மிக் கொஷின் பேப்பர் ப்ளூ பிரிண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ பேக் சைடில் இருக்கு இல்லையா, எந்தெந்த கொஷின் வந்து எந்தெந்த டாப்பிக்ல இருந்து வரும், எந்த மாதிரி வரும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இருக்குது ஓகேவா? ஸோ அதுவும் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கு. இப்போ போயமில் பார்க்கலாம். வந்தனால அப்படி பிராந்திய பாஷாமே பாவார்த் லிக்கிய இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு நிந்தா கிசி. நெக்ஸ்ட்டு செகண்ட் லெசனில் ஃபஸ்ட் கொஷின். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கர் அப்னா, அதில் வந்து மா பாப். அடுத்து சீகோல ஃபஸ்ட்டு பூலோன் சே நித்து. அப்புறம் கல்பனா, அதில் ஜஹா கஹி. இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு தோஹேல எது எதுன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அண்டு செகண்ட் சாது ஐசா, அப்புறம் ஜாத்தின பூச்சோ, இது ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு கத்தியில இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிரஷ்னோं का उत्तर एक एक வாக்கியமே லிக்கியே இருக்கு இல்லையா? ஸோ அதுதான் சொல்கிறேன், ஓகேவா? மற்றபடி 1 மார்க் எல்லாமே படிங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப குட்டி குட்டி கொஷின்ஸ் தான் இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன அப்படிங்கிறதுக்கு தெளிவாக அர்த்தம் புரிந்து கொள்வதற்கும் தான் அதெல்லாம் இருக்குது. ஸோ தயவுசெய்து அதெல்லாமே கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க, அதெல்லாமே படிங்க. அதுலேயும் வந்து எது இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்காதீங்க, ஓகேவா? ஸோ அது எல்லாமே படிங்க, அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் லெசனில் வந்து செகண்டு, தேர்டு, ஃபிஃப்த்து. அடுத்து விட்டாமின்ல ஃபஸ்ட்டு, செகண்டு அண்ட் தேர்டு. கன்னியாகுமரியில் ஃபஸ்ட் அண்டு தேர்டு. அதாவது கன்னியாகுமரி கஹா ஹை, கன்னியாகுமரி மே கித்தனே சமுத்திரம் மே சங்கம் ஹோத்தா ஹை, சங்கம் ஹோத்தா ஹை. இதெல்லாம் வந்து நான் அந்த 1 3 அப்படின்றது கொஷினோட நம்பர், ஓகேவா? அடுத்து ஹமாரா ஸ்கூல்ல அண்டு ஃபோர்த்து. அடுத்து பால்தூ ஜான்வரில் செகண்ட் அண்டு ஃபோர்த்து. காய் கே பாரே மே 3, அப்புறம் ஹாத்தி கே பாரே மே. இந்த லெசன்ல வந்து வாக்கியமே பிரயோக் கீஜியே இருக்கு இல்லையா, அதுல ஜான்வர் அப்புறம் ஹோஷியார், இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அப்புறம் சலோ பஜார் சலே இருக்கு இல்லையா, அதுல வந்து வாக்கியோமே பிரயோகில் கத்தார் பர்த்தன், இந்த ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அப்புறம் பிரஷ்னோ கே உத்தர்ல செகண்ட் கொஷின் கப்படை கே துக்கான். இப்போ கஹானில இருக்கக்கூடிய சாரான்ஷ்ல எது எது அப்படின்னா தூத்மே பானி, தர்ஜி ஒரு ஹாத்தி, தர்ஜி ஒரு ஹாத்தி. ஸோ இப்போ இதெல்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட்டு இந்த கிராமர் இது இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் வந்து எல்லாமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? அதுவும் வந்து நம்மளுக்கு நான் முன்னாடியே சொன்னது போல தான் எல்லாமே வந்து லாங்குவேஜில் நாம் கிராமர் போர்ஷன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து நம்மளுக்கு பேசிக் லெவல், அதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம அடுத்தடுத்த லெவல் போகும்போது நம்மளுக்கு இன்னும் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால் அதெல்லாமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? இந்த மாதிரி கிராமர் போர்ஷன்ஸ் எல்லாமே நல்லா படிங்க. ஓகே, அடுத்து அனுவாத் அபியாஸில் பிராந்திய பாஷாமே அனுவாதில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஃபிஃப்த் ஒன், செகண்டில் ஃபஸ்ட்டு ஒன், தேர்டு லெசனில் செகண்ட் ஒன், பார்ட் ஃபோரில் ஃபோர்த்து ஒன், பார்ட் ஃபைவ்ல 10th one, part சிக்ஸில் செவன்த்து, பார்ட் செவனில் ஃபஸ்ட் ஒன், ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டண்ட். ஸோ தயவு செய்து இந்த இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அது போக நான் சொன்ன மாதிரி ஆல் இன் ஒன் வீடியோவும் பாருங்கள். அப்புறம் வந்து ரிவிஷன், பிராத்மிக் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி பார்ட் 1 அண்ட் 2 வீடியோஸும் போட்டிருப்பேன், அதுவும் பாருங்கள், அதுவும் உபயோகமாக இருக்கும். வேணா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மேலே ஐ பட்டன்லையும் லிங்க் தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே ஆல் the best. Bye.